ஆனால் இந்திய அளவில் ரொம்ப அப்பட்டமாக கொரோனா ஜிஹாத் அப்படிங்கிற மாதிரி இந்த அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்களே வட இந்திய ஊடகங்கள், நேஷன்ஸ் வாண்ட்ஸ் நோ அப்படிங்குவாங்களே, இந்த நேஷன்ஸ் என்ன வாண்ட்ஸ்னா கொரோனா ஜிஹாத் தான் முஸ்லீம்ஸ் பரப்பி விட்டாங்கன்னு உட்காந்து இஷ்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மத பிரிவினரை பற்றி அடிச்சு விடுறது, அள்ளி விடுறது. கடைசியில் பார்த்தா அன்னைக்கு கோர்ட்டு தீர்ப்பு தெளிவாக சொல்லுது, ஊரடங்கு கட்டுப்பாட்டு விதிகள் விதிக்கப்படுவதற்கு 10 நாட்களுக்கு முன்பே அந்த மீட்டிங் நடந்துருச்சு. இப்போ இந்த தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டத்தின்படி ஊரடங்கு சட்ட விதிகளை மீறி அவங்க கூட்டம் கூடினதாதான் அவங்க மீது வழக்கெல்லாம் போடப்பட்டது. நீங்க எப்படி இங்க லாக்டவுன் இருக்கும்போது கூட்டம் கூடி இப்போ கொரோனாவை பரப்பலான்னு. ஆனா இங்க லாக்டவுன் விதிகள், சட்ட விதிகள், கதவடைப்பெல்லாம் பண்ணுவதற்கு 10-15 நாளைக்கு முன்னாடியே மார்ச் 13, 15லேயே முடிஞ்சிருது. இவங்க அதுக்கப்புறம் தான் போடுறாங்க லாக்டவுன். அந்த ஊரடங்கு சட்ட விதிகள்லாம் அதுக்கப்புறம் தான் அமுலாகுது. அப்போ ஒரு சட்டம் வருவதற்கு முன்பு கூடியவர்கள் எப்படி அந்த சட்டத்தை மீறியவர்கள் ஆவார்கள்?